Welcome to our channel estate Karanga Samayal. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா ஸ்கொயர் ஸ்கொயராகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்ச ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதையும் எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து ரொம்பயும் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கினா போதும். இதில் ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை இதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்து வெண்டைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோட வெண்டைக்காய் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மூடி போடாமல் இந்த வெண்டைக்காவில் அதோட பிசுபிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் இப்போ நான் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தொலி எடுக்காமல் அதை சதைச்சி சேர்த்துருக்கேன். பூண்டு சதைச்சி சேர்க்கும்போது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பிசுபிசுப்பு தன்மை போய் அதோட கலர் வந்து வெண்டைக்காவோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வரணும். இப்போது வெண்டைக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். பகுதி வதங்கினதுக்கு அப்புறம் உப்பு சேர்த்தோம்னா உப்பு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதோட பிசுபிசுப்பு தன்மையும் போகணும். இதில் நம்ம காரத்துக்கு இன்றைக்கி பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து ஒரு நாலஞ்சு வத்தல் எடுத்து அந்த வத்தலை க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கிண்டணும்னா அடியில் பாத்திரத்தில் அந்த வெண்டைக்காவோட பிசு பிசுப்பு பிடிக்காத அளவுக்கு, தீஞ்சு போகாத அளவுக்கு நம்ம அடிக்கடி கிண்டி விடணும். இப்போது க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க வத்தலை இதோட சேர்த்துக்கிறேன். காரம் இல்லாதது தான், அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
மைல்டான ஒரு காரம் தான் இருக்கும். உங்களுக்கு இது கலர் வைஸ் வேணும் அப்படின்னா, கலரும் கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இல்லை கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து அந்த வெண்டைக்காவோட எல் நல்லா குக் ஆகுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். வெண்டைக்காவில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே போயிருச்சு. வெண்டைக்காவுமே நல்லா சாஃப்டாக ஆயிருச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவுமே சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிகமாக காரம் இருக்காது. நம்மளுமே ஒரு ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் அதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத லாஸ்ட்டாக ஒன்று செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.